வணக்கம்ப்பா. இப்போ வந்து குடிக்கிற தண்ணியில் பச்சை தண்ணி குடிக்கலாமா, சுடு தண்ணி குடிக்கலாமா, எது குடித்தா நல்லதுங்கிறதுல குழப்பம் மக்களுக்கு நிறையா இருக்குது. பச்சை தண்ணியும் குடிக்கலாம், சுடு தண்ணியும் குடிக்கலாம். பச்சை தண்ணி குடித்தா என்ன ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறேன். உடம்புக்கு ஒரு குளிர்ச்சி கிடைக்கும், மனசுக்கு ஒரு குளிர்ச்சி கிடைக்கும், மன அழுத்தம் குறையும், எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இதே இதில் நம்ம சுடு தண்ணி குடித்தா என்ன நன்மைன்னு நமக்கு பார்ப்போம். ஜலதோஷம், தலைவலி, காய்ச்சல் இந்த நேரத்தில் நம்ம சுடுதண்ணி குடித்தா சுகமாக இருக்கும். அப்புறம் உடம்பெல்லாம் ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி, இல்லாட்டி ஏதாவது அடிபட்ட வீக்கம் போகிறதுக்கு நம்ம சுடுதண்ணியும் குடிக்கலாம், சுடுதண்ணியில் ஒத்தடம் கொடுக்கலாம், சுடுதண்ணியை போட்டு நீவியும் நம்ம கழுவி விடலாம். அதுக்கும் நம்மளுக்கு நல்லது. உடம்பு வந்து நல்லா வெடுப்பாக இருக்கும். உடம்பு வலி செய்ய அப்படின்னு நம்ம வந்து சுடுதண்ணியில் குளிக்கும்போது உடம்பு நல்லா ஒரு சொடக்கெடுத்த மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம சுடுதண்ணி பயன்படுத்திக்கலாம். மற்றபடி வாயு பிரச்சனை, செரிமான பிரச்சனை இருக்கிறப்ப நம்ம வந்து சுடுதண்ணி குடித்தா அதே நம்மளுக்கு ரிலீஃப் கிடைக்கும். அப்படி உங்கள் உடம்புக்கு எந்தெந்த நேரம் எந்த தண்ணி தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணி தான் குடிக்கணும், பச்சை தண்ணி தான் குடிக்கணும்னு இல்லை. உங்களுக்கு எந்த நேரத்துக்கு எது குடிக்கணுமோ அப்படி நீங்கள் குடிச்சிக்கலாம்.